கார்த்திக் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வந்து காளியம்மா வீட்லேயே வந்து இன்றைக்கி ஒரு நாள் நீ கேட்டதுனால நான் உனக்காக வந்து தங்குறேன், உனக்கு என்னென்ன பொருளெல்லாம் மாற்றி கொடுக்கணும்னு சொன்னேனோ அது எல்லாத்தையுமே நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சாமி இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ போய் நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லி காளியம்மாளை வந்து வீட்டில் தூங்க வச்சோடனே இந்த பக்கம் ரேவதி போய் வந்து கரெக்டாக போய் ஒரு ரூமில் கதவை திறந்து பார்த்துட்றாங்க. பார்த்தா அந்த ரெண்டு பேர் மறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க ரேவதி. உடனே இங்கே ரூமுக்கு இருக்கிறத விஷயத்தை வந்து சுவாதி கிட்டேயும் இந்த பக்கம் ரோகிணி மயில்வாகனம் கிட்டக்க வந்து மாமா மாமா நான் பார்த்துட்டேன், அந்த ரூமில் தான் அவங்க ரெண்டு பேரும் மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி வா மொதல் வேலையாக அவங்க இருக்கிற விஷயத்தை போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து போ போய் கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பார்த்தா எங்கே கட்டிலுக்கு அடியிலையும் காணும், ரூம்லேயும் காணும், எங்கே போயிட்டாங்க, நீ நல்லா பார்த்தியா ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் சரி இந்த பக்கம் எல்லாரும் ரோகிணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்ன செய்யறதுனே தெரியலையேக்கா, இப்போ நம்ம பேசாமல் வந்து மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமா கார்த்திக்கு அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பி பார்த்தா இந்த பக்கம் காளியம்மா வந்து கை தட்டிட்டு வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன அந்த ரெண்டு பேரை காணும்னு தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ரேவதி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீங்கள் ஒரு ஒட்டு தாடியை வச்சுக்கிட்டோ கன்னத்தில் வந்து சந்தனத்தை தடவிக்கிட்டு இந்த இந்த ட்ரெஸ்ஸில் வந்தால் என்னால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் என்ன சாமுண்டேஸ்வரி மாதிரி வந்து கையெழுத்து போடுற மாதிரி முட்டாளா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் காளியம்மா வந்து சிரிக்கிறாங்க. உடனே டக்குன்னு கதவை வந்து பூட்டிடுறாங்கன்னே சொல்லிடலாம். கதவை திற அப்படின்னப்ப, கதவை திறக்கிறதுக்காகவா உங்கள் நாலு பேரையும் வந்து நான் இப்போ இங்கே இவ்வளோ தூரம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன், என்ன நான் என்ன நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பிட்டேன்னு நினச்சிட்டிங்களா? நீங்கள் நம்பணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இங்கே அழைச்சிட்டு வந்தேன் தவிர, சரி ஃபோன் பண்ணு அப்படின்ற ஃபோனெல்லாம் வந்து உனக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க காளியம்மா. எப்படி சொல்கிற அப்படிங்கிறப்ப, நீ வந்தோடனே வந்து இந்த இடத்துல எல்லாம் வந்து ஃபோன் ஒர்க் ஆகாது பாரு வேணா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காளியம்மா, மரியாதை எங்கள் வீட்டு வந்து எங்ககிட்ட திருப்பி கொடு. கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன், இதுக்காக தான் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு புத்திசாலித்தனமாக எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து க செஞ்சேனா. ரேவதி சும்மா தேவையில்லாமல் கத்தாத, சிவனாண்டிக்கு உன் வீட்டை வந்து கொடுத்ததுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறப்ப, என் புருஷன் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அவனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன் உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார் அப்படின்றப்ப, சரியும் தெரியும் அவன் என்ன செய்ய முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஃபோனை வச்சுக்கிட்டு பேசாமல் தூங்குற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அவங்க ஆளுங்களை வந்து நாலு பேரை வந்து நின்றுட்டு இவங்க யாரும் வெளியில் போக முடியாத அளவுக்கு பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து என்ன செய்கிறது, இப்படி ஆகிப்போச்சே மாமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நம்ம அவளை வந்து கொ காளியம்மாளை குறைச்சி எடை போட்டுட்டோம், அவளை அவளை நம்ம வந்து மாட்டி விடலான்னு பார்த்தா அவகிட்ட நம்ம தான் மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தாடி எல்லாத்தையும் கலைச்சிட்டு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரே யோசனையாக இருக்காங்க. அப்போ தான் வந்து என்ன ஆச்சு, போய் ரொம்ப நேரம் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு வந்து சரி மயில் வாகனம் எல்லாருக்கும் வந்து திரும்ப திரும்ப பார்க்குறாங்க. அவங்க வந்து அவங்களால பதிலே வந்து சொல்ல முடியலையே, அவங்க பார்த்தோன்னே நமக்கு தகவல் சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னால் இந்த பக்கம் ரேவதி கிட்டேருந்து எந்த ஒரு தகவலும் வரல அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நாலு பேரையும் வேற அனுப்பி விட்டுருக்கோம், முதல்ல நம்ம ஏ என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா கரெக்டாக வந்து அவன் ஃப்ரெண்டு அதிகாரிக்கு வந்து ஃபோன் பண்ணி அவங்கள அனுப்பி வச்சுருந்தேன் இன்னும் காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ முதல்ல வந்து நான் வந்து லோக்கலில் வந்து ஸ்டேஷனில் சொல்லிடுறேன், அவங்கள அழைச்சிட்டு நீ வந்து மொதல் காளியம்மா வீட்டுக்கு போ, அதுக்கடுத்தது அவங்க எல்லாரையும் வந்து காப்பாற்றிரு, அப்புறமா அடுத்தது எதுவாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி இங்கே வந்து வக்கீலை வர வச்சுட்டு இந்த பக்கம் அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் இப்போ இந்த வீடு வந்து நிச்சயமாக அவனுக்கு போயிடக்கூடாது, நான் வந்து இத்தனை வருஷம் கட்டி காத்தது அப்படின்னு சொல்கிறப்ப ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைம்மா நீங்கள் எவ்வளோ புத்திசாலி, எவ்வளோ படித்தவங்க, நீங்கள் போய் வந்து இப்படி அவங்கக்கிட்ட ஏமாந்தீங்களே, இல்லை நான் எதிர்பார்க்காத சூழ்நிலை இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஏதோ நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தில் போய் இப்படி நடந்து போயிடுச்சு, நீங்கள் ஏதாவது தடுக்கவே முடியாதா அப்படிங்கிறப்ப, இனி இல்லை வாய்ப்பு ரொம்ப கம்மிம்மா, இதை நீங்களே வந்து விருப்பப்பட்டு வந்து கொடுத்ததுனால அதை நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு மீட்க முடியும்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி குழம்பிடுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை போயிருக்காப்புல இல்லை, மாப்பிள்ளையும் சரி நம்ம பொண்ணுங்களும் சரி நிச்சயமாக வந்து இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிடுவாங்க, நீ தைரியமாக இரு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் வந்து நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோட்.